அடாடாடா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க, நாக்கில் அப்படி தத்தளிக்கிறாங்க. அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கான வணக்கம். உங்களால் வாழ்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, நம்ம தீபாவளியை முன்னிட்டு காரைக்குடி செட்டிநாட்டு பாரம்பரிய உணவான காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் ஒவ்வொரு திருமண நிகழ்ச்சியிலையும் கண்டிப்பாக வந்து ஆடி kummayam வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அவங்க சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளவு நாக்குக்கு ருசியாகவும் அதே போல உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும். இந்த ஆடி kummayam ஆடி மாசத்துல மட்டும்தான் தயார் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எப்போ வேணாலும் நம்ம வந்து தயார் பண்ணி வந்து சாப்பிடலாம். பார்க்கறதுக்கு வந்து அல்வா மாதிரியும் அதே போல கேக்கு மாதிரியும் இருக்கும். ஆடி kummayam வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த ஆடி kummayam எப்படி தயார் பண்ற பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்ப ஆடி kummayam எப்படி தயார் பண்றதை பார்த்துருவோமா? வாங்க தயார் பண்ணி தயார் பண்ணி நாக்குக்கு அவ்வளவு தித்திப்பா. கருப்பட்டி பாகு தயார் பண்றதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு கருப்பட்டி பாகு நம்ம தயார் பண்றதுக்கு எந்த டம்ளர்ல உளுந்து கருப்பட்டி எடுத்தோமோ அதே டம்ளர்ல ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிளாஸ் நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆடி kummayam நம்ம இனிப்பா இருக்கிறதுக்கு இருநூறு கிராம் வந்து கருப்பட்டி வந்து சேர்த்துக்கிறோம். எந்த அளவு நம்ம உளுந்து எடுக்கிறோமோ அதே அளவுல நம்ம கருப்பட்டியோ அல்லது வெல்லமோ ஜீனியோ நம்ம வந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டுருவோம். இப்ப கருப்பட்டியை கருப்பட்டியை நச்சு தான் நம்ம பாகு வந்து நம்ம காய்ச்சிக்கிற போறேன். நீங்க கருப்பட்டி பொதுவாக வெல்லம், ஜீனி, நாட்டு சக்கரை எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனா கருப்பட்டி சேர்த்தா தான் அவ்வளோ அருமையா இருக்கும் ஆடி kummayam. இப்ப கருப்பட்டி வந்து இப்ப சேர்த்துக்குவோம் நச்சு. கருப்பட்டியை நம்ம நச்சு வச்சது தண்ணியில் நனைஞ்சிருச்சு. அதனால தான் இந்த மாதிரி பிசுபிசுப்பு தன்மை இருக்குது. நச்ச கருப்பட்டியை நம்ம சேர்த்து நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம். அப்படியே கருப்பட்டி பாகு நம்ம சேர்த்து செட்டிநாட்டு ஆடி kummayam செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கருப்பட்டியை நம்ம அப்படியே சேர்க்கலாம். கருப்பட்டியில் கல் மண் தூசி இது இருக்கும். பாகு வந்து காய்ச்சி நம்ம வடிகட்டி நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். கருப்பட்டியில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. கருப்பட்டி வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பெண்களுக்கு வந்து எலும்பு வலுவாகும், கர்ப்பப்பை வந்து பிரச்சனை வராது. நம்ம உடம்புல உள்ள ரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ணுறது இந்த கருப்பட்டி. முக்கியமாக இதய அடைப்பு வந்து வராது. கல்லீரல், வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல் எதுவுமே இருக்காது இந்த கருப்பட்டியில். இந்த கருப்பட்டியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நம்ம கருப்பட்டி பாகு நம்ம காய்ச்சையில் கம்பி பதம் வரணும்னு அவசியம்லாம் இல்லை. இந்த மாதிரி இருந்தாவே போதுமானது. நல்லா நம்ம காய்ச்சிக்கிட்டோம். இனிமேல் நம்ம எடுத்து வடிகட்டி ஆற வச்சுக்கிற வேண்டியதான். ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து அப்படியே இந்த இரும்பு சல்லடையில் அப்படியே வடிகட்டிக்கிறோம்.
இதில் எவ்வளோ தூசி இருக்கும் இதில். ஆடி கும்மாயம் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். இது காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் இது ஒரு இனிப்பு வகை. உளுந்து, அரிசி, பாசி பயிர் வந்து நம்ம வறுத்துக்கிற வேண்டி இருக்கு. அதனால வந்து இரும்பு கடாயை வச்சுக்கிறேன். இரும்பு கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுல தான் நம்ம உளுந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். இந்த உளுந்தை வந்து இப்போ வந்து வறுத்துக்கிட்டுருவோம் எண்ணெய் இல்லாம. உளுந்தை நம்ம மிதமான தீயில தான் நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். உளுந்து சாப்பிட்டோம்னா இதயத்துக்கு வந்து நல்லது. இதயத்தை வந்து பாதுகாக்கக்கூடியது வந்து இந்த உளுந்து. உளுந்துல ஏகப்பட்ட சத்து வந்து இருக்கு. முக்கியமான இரும்பு சத்துல இருந்து அனைத்து சத்துமே இருக்கு. நம்ம உளுந்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்ல செரிமான சக்தி ஆகும். உடம்பு வந்து நல்லா வலுப்படும். உடம்புல உள்ள சூட்டை வந்து தணிச்சு உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியா வச்சுக்கும். முக்கியமா நம்ம பெண்களுக்கு அவ்வளோ ஒரு பயன்பாட்டில் இருக்கும். பெண்கள் பருவடையும் போது உளுந்தங்களி செய்து அதோட நல்லெண்ணெய் சேர்த்து கொடுப்பாங்க. அது வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. உளுந்து அப்படி வறுக்கையிலேயே வாசம்னா அப்படி ஒரு வாசம் வருதுங்க. உளுந்த நல்ல தங்க கலர்ல அப்படியே தக தக தகன்னு அப்படியே நல்ல பொன்னிறமா மிதமான சூட்டில் நம்ம உளுந்தை வந்து வறுத்துக்கணும். வறுத்து சேர்த்தா தான் மனமும் நல்ல ருசியும் தரும். அரை தரத்தில் நம்ம உளுந்தை வறுத்துட்டு நம்ம சேர்த்தோம்னா களி மாதிரி ஆயிரும். பொன்னிறம் வறந்துட்டீங்க உளுந்தை நல்லா வறுத்துக்கணும். உளுந்தை நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கிட்டோம். இனிமேல் எடுத்துருவோம். உளுந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கிட்டான். ரெண்டு தேக்கரண்டி பாசி பயிர் வந்து சேர்த்துக்குவோம். அனைத்துமே நம்ம தனித்தனியாக தான் வறுத்துக்கணும். இவனையும் நல்லா சவக்க சவக்க அப்படியே எண்ணெய் இல்லாமல் அப்படியே வறுத்துக்கணும். அப்படியே பாசி பருப்பு அதே போல் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. குழந்தைகளுக்கு நம்ம பாசி பருப்பு நம்ம கீரை கூட்டோ அல்லது கூட்டோ நம்ம ஏதாவது நம்ம தயார் பண்ணி கொடுத்தோம்னா நினைவாற்றல் வந்து அதிகமாக இருக்கும். உடம்புல உள்ள சக்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடியது இந்த பாசி பருப்பு. பாசி பருப்பு அல்லது பாசி பயிரோ நம்ம சாப்பிட்டோம்னா உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதே போல் உடம்பு சூட்டையும் நல்லா தணிக்கும். நார்ச்சத்து, புரதச்சத்து அனைத்து சத்துக்களுமே இருக்கு. உடம்புல உள்ள குடல் புண்ணு, மலச்சிக்கல் எதுவுமே வராது. பித்த நோயும் வராது. இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகுதுல, இந்த மாதிரி ஆகணும். நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கிட்டோம். இவனை அப்படியே உளுந்தோட சேர்த்துருவோம். பாசி பருப்பை வறுத்த இவனை பாசி பருப்பு நல்லா வறுத்துக்கிட்டான். அதே போல ரெண்டு தேக்கரண்டி அரிசி வந்து சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்த அரிசியை பொரியரிசி பக்குவத்தில் அரிசி வந்து நம்ம வறுத்துக்கணும். நம்ம சேர்த்த அரிசியை பொரியரிசி மாதிரி நல்லா ஆக்கிட்டோம் பாருங்க. இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதுமானது. நம்ம வறுத்த மூணு பேரும் நல்லா முக்கால் தரத்துக்கு நல்லா ஆறிடுச்சு பாருங்க. நம்ம எடுக்கையிலே கையில் வந்து சுடுது. இந்த மாதிரி வந்து சூடு இருக்கணும். இந்த மாதிரி சூடு இருந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். மிக்சி ஜாரில் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா சேர்த்துக்கிட்டோம். மிக்சி ஜாரில் சேர்த்த அனைத்து மூணு பேரையும் நல்லா பவுடர் ஆக்கி இப்போ கொண்டு வந்துருவோம். இப்போ நண்பர்களே, இந்த மாதிரி நல்லா பவுடராக நல்லா ஆக்கிட்டோம். இனிமேல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சல்லடை எடுத்து அப்படியே சலிச்சுக்குவோம். அப்படியே அரைச்ச மாவு வந்து இந்த மாதிரி வந்து சல்லடையில் நல்லா சலிச்சுக்கணும். கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கும், அதனால இந்த மாதிரி சலிச்சுக்கணும்.
முகத்தில் நம்ம பூசுகிறோம்ல பவுட்ரு, அந்த அளவுக்கு பவுட்ரு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்து முக்கால்வாசி நல்லா மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம். இருந்தாலும் பார்த்தீங்களா குருணை இருக்கு பார்த்தீங்களா, மறுபடிக்கும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி மறுபடிக்கும் வந்து சலிச்சு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். நண்பர்களே, மாவை சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கிட்டோம். இனிமேல் நம்ம ஆடி கும்பாயை நம்ம தயார் பண்ணுறதுக்கு இரும்பு கடாயை வச்சுக்கிறேன். இரும்பு கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நெய் இரநூறு எம்எல் சேர்த்துக்கிறேன். நெய் இருந்தால் சேருங்க, அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் அல்லது வந்து ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி எது எந்த ஆயில் கிடைக்குதோ அந்த ஆயிலையும் நம்ம தயார் பண்ணலாம். நெய் பிடிக்காத இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நெய்யில் செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதனால தான் நம்ம நெய் வந்து சேர்க்குறோம். மிதமான சூட்டில் தான் நம்ம நம்ம அரைச்ச மாவை வந்து நம்ம சேர்க்குறோம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. அரைச்ச மாவை வந்து இப்போ சேர்த்துக்குவோம். இந்த சல்லடையில் அப்படி சலிச்சு சேர்த்தோம்னா கட்டி விடாது. இந்த மாதிரி கட்டி விடாத அளவுக்கு நல்லா அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்டுற நம்ம பாணியில். இந்த மாதிரி நெய் சேர்த்து நம்ம இந்த மாவை சேர்க்கையில் அடடடடா டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் நெய் கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துக்குங்க. நல்லா கெட்டியாகுது. இந்த மாதிரி நல்லா கெட்டியாகணும். வாசமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. அரைச்ச மாவை நெய்யில் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். நம்ம கருப்பட்டி பாகு நம்ம காய்ச்சினதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். கருப்பட்டி பாகை சேர்த்து பார்க்கையில் கருப்பட்டி அல்வா போல் இருக்கும் பார்த்தீங்களா. நெய்யில் சேர்த்த உடனே குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் போதுமானது. அடியெல்லாம் பிடிக்கல பார்த்தீங்களா. இந்த நேரத்தில் இந்த கருப்பட்டி பாகை நல்லா சேர்த்து நல்லா கலரிக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்குவோம். உருக்குன நெய் காலி ஆயிடுச்சு. மழையினால நெய் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அப்படியே சேர்த்த நெய்யை அப்படியே நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக சேர்த்து நம்ம செய்கிறதுனால நம்ம மாவு வந்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறோம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ உளுந்தை வந்து நல்லா வறுத்து ரைஸ் மில்லில் கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், அருமையாயிருச்சு. அடடாடா, பார்க்கையிலே எச்சி ஊறுறான் அப்படியே. அவ்வளோதான், காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல் பலகாரத்தில் ஒன்று ஆடி கும்பாயம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதான்.
அடடடடா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நாக்கில் அப்படி தத்தளிக்கிறாங்க. ம் அந்த உளுந்து நம்ம வறுத்து சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதோடைய வாசமே அடடடா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நண்பர்களே, இதே மாதிரி நீங்கள் காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் ஆடி கும்பம் வந்து தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். உடம்புக்கு அதை விட நல்லது. அதே போல் நமது வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.